ஆகஸ்ட் 14 நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிச்சு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் Coolie படம் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு இருக்கிற ஹாட் டாபிக் என்னன்னா, இந்த படம் 1000 கோடி வசூல் அள்ளுமா அள்ளாதா, இது முடியுமா முடியாதுன்றது ஒரு சின்ன அனாலிசிஸ் பண்ணி பார்த்துருவோமே. படத்தோட புக்கிங் நேற்று 8ஆம் தேதி வந்து ப்ரீ புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேரளால மட்டும் ஓப்பன் ஆன ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 1 லட்சம் டிக்கெட் வித்து தீர்ந்துருக்குங்க. கலெக்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா. ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்னே இதை சொல்லலாம். ஓவர்சீஸ் புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சாதனையை செஞ்சுட்டு இருக்கு. அமெரிக்கா கனடால மட்டும் கிட்டத்தட்ட $1.42 மில்லியன், அதாவது 12.4 கோடி இந்திய ரூபாய் கடந்து நிக்காம அது பாட்டுட்டு போயிட்டே இருக்குது. புக் my ஷோல ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50,000 டிக்கெட்டுங்க வித்துக்கிட்டே இருக்குது. நான் இந்த கண்டென்ட் பேசுற வரைக்கும் தமிழ்நாடு புக்கிங் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு புக்கிங்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் so opening day collection maybe 135லேருந்து 150 வரைக்கும் இருக்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது ஒரு பிளாக் பஸ்டர் ஓப்பனிங்கான்னு கேட்டால் 100% இது ஒரு பிளாக் பஸ்டர் ஓப்பனிங் தான். அது சரிங்க, இது தமிழ் படத்தோட பெஞ்ச் மார்க் 1000 கோடி அள்ளுமா அள்ளாதா கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துருவோமே. அதாவது 1000 கோடி ரூபான்றது வந்து ஒரு சின்ன அமௌண்ட் கிடையாது, அது ஒரு பெரிய அமௌண்ட். லாஜிக்கலாகவும் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதை பார்ப்போம். இந்த 1000 கோடி ரூபா அடிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் தியேட்ரிக்கலாட்டி இந்த படம் ஒரு 230லேருந்து 250 கோடி வரைக்கும் கலெக்ஷன் பண்ணி ஆகணும். ஆந்திரா மட்டும் தெலுங்கானால பார்த்தீங்கன்னா ஒரு 150 கோடி ரூபா, கேரளால 70 கோடி ரூபா, கர்நாடகாவில் ஒரு 75 கோடி ரூபா, முக்கியமாக ஹிந்தி பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் 200 கோடி ரூபா, அப்புறம் ஓவர்சீஸில் 250 கோடி ரூபா. இப்படி கலெக்ஷன் பண்ணாதான் அந்த 1000 கோடின்றது பாசிபிள். சரி, கலெக்ஷன் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு லோகேஷ் கனகராஜ் வந்து அதுக்கேற்ற ஸ்டார் கேஸ்டை தான் ரெடி பண்ணியிருக்காருன்னு தோணுது. பூமர் அங்கிள்ஸுக்கு ஒரு Rajinikanth இருக்கார், ஐடி பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோகேஷ் கனகராஜ், ஜென்சி கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா ஹெக்டே, மலையாள சேட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சுமேல் பாய் ஷவுபின் ஷக்கீர், நம்ம பாசக்கார தெலுங்கு ஆடியன்ஸுக்கு கிங் நாகார்ஜுனா, கன்னட பங்காளிகளுக்கு ஒரு உபேந்திரா, ஹிந்தி பெல்ட் ஆடியன்ஸுக்கு ஒரு அமீர் கான்னு சும்மா அதிர்ற மாதிரி ஒரு ஸ்டார் கேஸ்ட். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் கவர் பண்ற மாதிரி வச்சிருக்காங்களே. எனக்கு தெரிஞ்சு இது வந்து 1000 கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இதுல ஒரு சின்ன சேலஞ்சும் இருக்கு. என்னன்னா, அன்னைக்கு தான் ரித்திக் ரோஷன் நடித்த வார் 2 படமும் ரிலீஸ் ஆகுது. வார் 2 ஒரு ஹிந்தி படம், அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ஹிந்தி பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் வார் 2 வந்து கொஞ்சம் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு மூவி தான் as compared to Coolie. So அப்படி பார்க்கும்போது ஹிந்தி பெல்ட்ல நமக்கு ஒரு 200 கோடி ரூபா வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இது பாசிபிள்னு சொன்னேன். ஸோ அங்கே வந்து ஹிந்தி பெல்ட்டில் கொஞ்சம் கலெக்ஷன் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே Coolie தனியாட்டு வந்திருந்தது அப்படின்னு எனக்கு இதுக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்கும் பெருசாக இருந்திருக்கும். படம் நல்லா இருக்கிற பட்சத்தில் அந்த 1000 கோடிக்கும் பாசிபிலிட்டி இருந்தது. ஆனால் இப்போ வார் 2 வர்றதுனால கொஞ்சம் இப்போ வார் 2 படம் நல்லா இருந்து அதுவும் நல்ல ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா இது வந்து அந்த கலெக்ஷன் வந்து குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, லியோ படத்துக்கு நடந்த மாதிரி பயங்கர எக்ஸ்பெக்டேஷன், ப்ரீ புக்கிங்லாம் சூப்பர் டூப்பராக புக் ஆச்சு. ஆனால் படம் வந்ததுக்கப்புறம் அதனுடைய விமர்சனங்கள்னால என்ன ஆயிடுச்சு, புஷ்ஷுன்னு ஆச்சு. அதே நிலைமை Coolie-க்கு வர பட்சத்தில் ஒரு 400 கோடி ரூபா தாண்டதே பெரிய விஷயமா போயிடும்.